வணக்கம். எழுச்சி தமிழர் முனைவர் தொல். திருமாவளவன் அவர்களின் அமைப்பாய்த் திரள்வோம் எனும் தொகுப்பிலிருந்து 51வது தலைப்பு, தன்னை மாற்றுவதும் பிறரை மாற்றுவதும். உங்களுக்காக வாசிப்பது பாண்டிச்சேரி அபிஷேகப்பாக்கத்திலிருந்து ஆதிசிவன். சகிப்புத்தன்மை என்னும் பெயரால் சூடு சொரணை கெட்டு முற்றிலும் உணர்ச்சியற்று மானமில்லா பிறவியாய் மரத்து போக முடியுமா? சீண்டி வம்பு கிழுத்து சினங்கொள்ள தூண்டும் போது சீற்றம் கொண்டெழாமல் செயலிழக்க முடியுமா? மானத்தையும் வீரத்தையும் உரசி தேய்த்து சோதிக்கும் போது பொறுப்பதற்கும் சகிப்பதற்கும் ஓர் எல்லை வேண்டாமா? அளவு வேண்டாமா? தன் மானத்தையே காப்பாற்ற இயலாத போது பிறர் மானத்தை காப்பாற்ற இயலுமா? உண்மைகளை புதைக்கும் போது, உரிமைகளை பறிக்கும் போது, ஓரங்கட்டி ஒதுக்கும் போது ஓங்கி குரல் எடுத்து உரத்து பேசாமல் ஒடுங்கிட முடியுமா? அடுத்தவர் முன்னிலையில் அவமானம் செய்யும் போது, அடாத பழி சுமத்தி அவதூறு பரப்பும் போது, அருவருப்பே கொள்ளாமல் அநீதி இழைக்கும் போது ஆத்திரம் கொண்டு ஆவேசப்படாமல் அடங்கிட முடியுமா? போர்க்களம் இல்லாமல் பொது வாழ்க்கையா? போர்க்குணம் இல்லாமல் போர்க்களமா? போர்க்களம் காணும் பொது வாழ்க்கைக்கு போர்க்குணம் என்பது அடிப்படை தேவையாகாதா? அத்தகைய போர்க்குணத்தை இழந்தால் பொது வாழ்க்கையை வெற்றிகரமாக நடத்தி செல்ல இயலுமா? பொறுமையும் சகிப்புத்தன்மையும் போர்க்குணத்தை நீர்த்து போகச் செய்யாதா? போர்க்குணம் நீர்த்து போனால் போர்க்களத்தில் பகை வெல்ல முடியுமா? போர்க்குணமின்றி போர்க்களம் உண்டா? போர்க்களமின்றி பொது வாழ்க்கை உண்டா? அத்தகைய பொது வாழ்க்கையில் போர்க்குணத்தை கூர்மைப்படுத்தாமல் பொறுமை மற்றும் சகிப்புத்தன்மையை வளர்த்தெடுக்க இயலுமா? வாளேந்தும் போர் வீரனாய் களமாட வேண்டிய பொது வாழ்க்கையில் ஆவேசம் கொள்ளாமல் அமைதி காக்க முடியுமா? பொங்கி எழுந்து போர்க்கோலம் பூண வேண்டிய பொதுவாழ்வு களத்தில் பொறுமை சகிப்புத்தன்மை என்னும் பெயரால் துரோகத்தை மன்னிக்கும் துறவுக்கோலம் பூண முடியுமா? கொடுமைகளைக் கண்டு குமுறவில்லை எனில் அது கோழைத்தனமாகாதா? அநீதிக்கு எதிராய் ஆர்த்தெழவில்லை எனில் அது அடிமைத்தனமாகாதா? பொறுத்து கொள்வதும் சகித்துக் கொள்வதும் கோழைத்தனம் என்று அடிமைத்தனம் என்றும் புரிந்து கொள்ளப்படாதா? சீண்டியதும் சீறுவதும் தானே வீரமாகும். அத்தகைய வீரத்திற்கும் மானத்திற்கும் எப்படி பொறுமையும் சகிப்புத்தன்மையும் பொருத்தமாகும்? உடன்பிறப்புகள் உள்ளிட்ட நெருக்கமான உறவுகளாயிருந்தாலும், உடன் பணியாற்றும் இணக்கமான தோழர்களாயிருந்தாலும், மானத்தை சீண்டும் போதும் வீரத்தை உரசும் போதும் எவ்வாறு பொறுத்து கொள்ளவோ சகித்து கொள்ளவோ முடியும்? இப்படி ஏராளமான கேள்விகள் எழாமல் இருக்காது. பொதுவாக சகித்து கொள்ள வேண்டும் என்பதையே சகித்து கொள்ள முடியாது. இவ்வாறு எழும் கேள்விகளுக்கெல்லாம் ஒரே விடை, அமைப்பு நலன்களையும் மக்கள் நலன்களையும் முன்னிறுத்தி அமைப்புக்கும் மக்களுக்குமான தோழமை சக்திகளையும் பகைமை சக்திகளையும் பிரித்தறிந்து அடையாளம் காண்பதேயாகும்.
அவ்வாறு அடையாளம் காணப்படும் தோழமை சக்திகளை சீண்டவோ உரசவோ கூடாது. அவர்கள் தன்னை சீண்டினாலும் உரசினாலும் தான் சீரவோ மோதவோ கூடாது. அதாவது அமைப்புக்கான மக்களுக்கான தோழமை சக்திகளின் சீண்டலையும் உரசலையும் இயன்ற அளவில் பொறுத்து கொள்வதும் சகித்துக் கொள்வதும் தவிர்க்க இயலாத தேவையே ஆகும். அமைப்பாக்க நடவடிக்கையில் பகைமை சக்திகளை அடையாளம் காண்பதை விடவும் தோழமை சக்திகளை அடையாளம் காண்பதுதான் மிகவும் இன்றியமையாததாகும். தோழமைக்குரியவர்களாக ஏற்கப்பட வேண்டியவர்கள் யார் யார்? ஓர் அமைப்பை சார்ந்த ஒவ்வொருவரும் ஒருவருக்கொருவர் தோழமை சக்தியே ஆகும். ஒரே அமைப்பில் இருப்பதால், ஒரே கொள்கையை ஏற்பதால், ஒரே களத்தில் செயல்படுவதால், ஒரே இலக்கை நோக்கி பயணிப்பதால் அவ்வமைப்பை சார்ந்த யாவருமே தோழமை சக்திகளாகத்தான் இருக்க முடியும். அமைப்பை ஏற்றுக்கொண்டு அமைப்பின் கொள்கை கோட்பாடுகளை உள்வாங்கிக் கொண்டு மக்களை அமைப்பாக்கும் பணியில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு அமைப்பையும் மக்களையும் முன்னிறுத்தி செயல்படும் ஒவ்வொருவரும் தோழமைக்கு உரியவர்களே ஆவர். அதே வேளையில் ஒருவர் அமைப்பில் இருப்பதாலேயே, அமைப்பின் அதிகாரமுள்ள பொறுப்பில் இருப்பதாலேயே அவரின் அமைப்பு விரோத மக்கள் விரோத நடவடிக்கைகளை எல்லாம் பொறுத்து கொண்டும் சகித்து கொண்டும் தோழமைக்குரியவராக போற்ற முடியுமா? அமைப்பின் பெயரை பயன்படுத்தி கொண்டே தன்னுடைய நலன்களை முன்னிறுத்துவோரை, அதற்காக அமைப்புக்கும் மக்களுக்கும் எதிராக செயல்படுவோரை எவ்வாறு தோழமை சக்தியாக பார்க்க முடியும்? அவர்களின் தன்னலமான தற்குறி போக்குகளை எல்லாம் எவ்வாறு சகித்து கொள்ள முடியும்? அமைப்பு நலன்களையும் மக்கள் நலன்களையும் பொருட்படுத்தாமல் தன்னுடைய நலன்களை மட்டுமே முன்னிலைப்படுத்தி அதற்காக அமைப்பையும் மக்களையும் பயன்படுத்தும் தன்னல சக்திகளை துரோக சக்திகளாகத்தான் அடையாளப்படுத்த முடியும். அவர்களை தோழமைக்குரியவர்கள் என பார்க்க இயலாது. பகைமைக்குரியவர்களாகவே புறந்தள்ள வேண்டும். ஆனால் அவர்கள் அத்தகைய துரோக சக்திகள் தானா என்பதை உறுதிப்படுத்துவது இன்றியமையாததாகும். தனிப்பட்ட முறையில் தனக்கு எதிரான ஒருவரை அமைப்புக்கும் மக்களுக்கும் எதிரானவர் என்று தவறாக புரிந்து கொள்வதோ அல்லது திட்டமிட்டு திரித்து கூறுவதோ அமைப்புக்கும் மக்களுக்கும் எதிரான நடவடிக்கையாக அமையும். அதிகாரம் தொடர்பான ஆளுமை போட்டிகளால், அறியாமை மற்றும் முதிர்ச்சியின்மையால் வெளிப்படும் அணுகுமுறை சிக்கல்களால் எழும் தனி பகைமையை அமைப்புக்கு எதிரானதாக காட்ட முயற்சிக்காமல் அதனை பொறுத்து கொள்ளவும் சகித்து கொள்ளவும் அல்லது அப்பகையை தனித்து நீர்த்து போகச் செய்ய முயற்சித்தலும் வேண்டும். அமைப்புக்கோ மக்களுக்கோ எதிராக இல்லாமல் தனிநபர்களுக்கு இடையிலான கருத்து முரண்பாடுகளாக, உணர்ச்சி மோதல்களாக, தனிநபர் நலன்கள் மட்டுமே பாதிக்கப்படக்கூடியவையாக பகைமை இருக்குமெனில் அப்பகைமையே தனிநபர் பகைமையாகும். அதாவது அது அமைப்புக்கோ மக்களுக்கோ எதிரான பகைமை ஆகாது.
தனக்கு வேண்டாதவர்களாக எதிரானவர்களாக இருந்தாலும் அமைப்புக்கும் மக்களுக்கும் எதிராக இல்லையெனில் அவர்களை அமைப்புக்கான நலன்களின் அடிப்படையில் அமைப்புக்குரிய தோழமை சக்திகளாகவே புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது தனக்கு பகைமை எனினும் அமைப்புக்கு தோழமை என ஏற்றுக்கொள்ள வேண்டும். இத்தகைய புரிதலை பெறும்போது அவர்களின் நடவடிக்கைகள் தனக்கு எதிராக அமைந்தாலும் அவற்றை பொறுத்து கொள்ளவும் சகித்து கொள்ளவும் நேரும். அமைப்புக்காக மக்களுக்காக தனக்கு நேரும் அவமதிப்புகளையும் பாதிப்புகளையும் பொறுத்து கொள்ள பழகுவதே சகிப்புத்தன்மைக்கான பயிற்சியாக அமையும். இத்தகைய பொறுமையால் சகிப்புத்தன்மையால் பொது வாழ்வுக்கான போர்க்குணம் ஒருபோதும் நீர்த்து போகாது. அமைப்புக்கும் மக்களுக்குமான கொள்கை கோட்பாடுகளின் அடிப்படையில் முற்றிலும் நேரெதிரான பகைமை சக்திகளை எதிர்கொள்ளும் போது உரிய போர்க்குணத்தை ஒருபோதும் நாம் இழந்துவிடக்கூடாது. அதாவது அமைப்புக்கும் மக்களுக்கும் எதிரான பகைவர்களை வெல்லும் வரையில் அவர்களின் நடவடிக்கைகளால் நேரும் இழப்புகளையும் பாதிப்புகளையும் கூட பொறுத்து கொள்ள வேண்டியதும் சகித்து கொள்ள வேண்டியதும் தவிர்க்க இயலாததேயாகும். தோழமை சக்திகளால் நேரும் தனிப்பட்ட பாதிப்புகளை பொறுத்து கொள்வது சகித்து கொள்வது தனி பகையை தணிப்பதற்காகவும் தோழமை உறவை மேம்படுத்துவதற்காகவுமே ஆகும். பகைமை சக்திகளால் நேரும் அமைப்புக்கும் மக்களுக்கும் எதிரான பாதிப்புகள் யாவற்றையும் பொறுத்து கொள்வது சகித்து கொள்வது பகைமையோடு மோதுவதற்கும் வெல்வதற்குமே ஆகும். அமைப்புக்கும் மக்களுக்கும் எதிரான பகைமை சக்திகளோடு மோதுவதற்கும் வெல்வதற்கும் உரிய புரிதலோ திட்டமோ இல்லாமல் அவர்களின் மக்கள் விரோத நடவடிக்கைகளை பொறுத்து கொள்வதும் சகித்துக் கொள்வதும் தான் போர்க்குணத்தை நீர்க்கச் செய்யும். அமைப்பு நலன்களையும் மக்கள் நலன்களையும் விட்டு கொடுக்கும் சமரசத்தை நோக்கி இட்டுச் செல்லும். அது கோழைத்தனத்தை வெளிப்படுத்துவதாக அமையும். ஆனால் தோழமை சக்திகளோடு செய்து கொள்ளும் சமரசம் ஒருபோதும் கோழைத்தனமாகாது. அது மக்களுக்காகவும் அமைப்புக்காகவும் பொறுத்து கொள்ளும் சகித்து கொள்ளும் பெருந்தன்மையே ஆகும். உடன் பணியாற்றுவோரின் உணர்ச்சிகளுக்கும் அணுகுமுறைகளுக்கும் இடம் கொடுத்து மதிப்பளிக்கும் ஒரு வகை துணிச்சலே ஆகும். இத்தகைய பெருந்தன்மையோடும் துணிச்சலோடும் தனிநபர் முரண்களை கையாளுதல் வேண்டும். தனிநபர் பகையை ஊதி பெருக்காமல் அதனை எதிர்கொள்வதற்கு ஏதுவாக குழுவாத போக்குகளை திட்டமிட்டு வளர்க்காமல் பொறுமையாலும் சகிப்புத்தன்மையாலும் அப்பகையை வலுவிழக்கச் செய்யவும் தோழமையை வலுப்பெறச் செய்யவும் வேண்டும். தன்னோடு முரண்படுகிறவர்களையும் பகைத்து மோதுகிறவர்களையும் வீழ்த்தி பணிய வைத்து தன் வழிக்கு மாற்ற முயற்சிக்கும் போது பொறுமைக்கும் சகிப்புத்தன்மைக்கும் இடமில்லாமல் போய்விடும். ஆத்திரமும் வெறுப்பும் ஆக்கிரமிப்பு செய்யும். தன்னை விட அவன் வலிமை மிக்கவனோ என்கிற ஐயமும் தன்னை வீழ்த்தி அவன் வெற்றி பெற்று விடுவானோ என்கிற அச்சமும் மேலோங்கும். இதனால் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கும் தன் நிலையை தக்க வைத்துக் கொள்வதற்கும் தனக்கான ஒரு குழுவை உருவாக்கவும் அதற்கான வலுவுள்ள ஆள் சேர்க்கவும் தீவிரமாக செயல்பட வேண்டிய தேவை எழும்.
தனக்கான குழுவை உருவாக்கும் போக்கில் தனக்கு எதிரான இன்னொரு குழுவையும் உருவாக்குவதற்கு அல்லது வலுவாக்குவதற்கு வழிவகுக்கும் நிலை ஏற்படும். தனக்கான குழுவில் இணையும் ஒவ்வொரு ஆளுக்கும் ஏதோ ஒரு வகையில் எதிரானவர்கள் இருக்கவே செய்வார்கள். அத்தகைய நபர்கள் எதிர்குழுவாக ஒருங்கிணைவது இயல்பேயாகும். அதாவது தன் நலன்களை முன்னிறுத்துவதும் ஒருவர் தனிப்பட்ட முறையில் தனக்கு எதிராக உள்ள தனிநபர் பகையை எதிர்கொள்வதற்காக தனக்கு ஆதரவான குழுவை உருவாக்குவதோடு தனக்கு எதிரான இன்னொரு குழுவை உருவாக்குவதற்கும் இடமளித்து விடுகிறார். இதனால் தனிநபர் வலிமைகளுக்கிடையிலான போட்டியாக இல்லாமல் குழுவின் வலிமைகளுக்கிடையிலான போட்டியாக மாறும் நிலை ஏற்படும். இரு நபர்களுக்கிடையிலான மோதல் இரு குழுக்களுக்கிடையிலான மோதலாக மாறி அமைப்பு மற்றும் மக்கள் நலன்களை பாதிக்க செய்யும். இது தன் வழிக்கு பிறரை மாற்ற வேண்டும் என்கிற முயற்சியின் விளைச்சலாகும். இத்தகைய முயற்சியானது தான் என்கிற அகந்தையாலும் தானே என்கிற ஆதிக்கத்தாலும் விளையும் முனைப்பாகும். அமைப்பு மற்றும் மக்கள் நலன்களை பாதிக்க செய்யும் இத்தகைய முயற்சிகளை கைவிட்டு அவற்றை பாதுகாப்பதற்கான முயற்சிகளையே மேற்கொள்ள வேண்டும். அதாவது தன் வழிக்கு பிறரை மாற்ற வேண்டும் என்கிற முயற்சிக்கு மாறாக அமைப்பு வழிக்கு தன்னை மாற்ற வேண்டும் என்கிற முயற்சியை மேற்கொள்வதே பொறுமை மற்றும் சகிப்புத்தன்மையை பழகுவதற்கான அடிப்படையாக அமையும். அமைப்பு வழி என்பது அமைப்பு நலன்களையும் மக்கள் நலன்களையும் முன்னிறுத்தும் வழியாகும். அமைப்புக்கான சட்டம் மற்றும் விதிமுறைகளை மதித்து பின்பற்றும் வழியாகும். தன்னுடைய நலன்களை மட்டுமே முன்னிறுத்தும் தன் வழியானது ஒருபோதும் அமைப்பு வழியாகாது. அதாவது தன்னுடைய நலன்களுக்காக மட்டுமே அமைப்பை பயன்படுத்தும் வழியாக தன் வழி அமையும் போது அது அமைப்பின் வழியாக, அமைப்புக்கான கொள்கையின் வழியாக, அக்கொள்கைக்கான மக்களின் வழியாக அமையாது. இவ்வாறு அமைப்புக்காக, அமைப்பு சார்ந்த கொள்கைக்காக, கொள்கை சார்ந்த மக்களுக்காக அமைப்பின் வழியில் தன்னை மாற்றும் முயற்சியே மேலானதாகும். அவ்வாறின்றி தனக்காக, தன்னை சார்ந்த குழுவுக்காக, அக்குழு சார்ந்த வேட்கைக்காக தன் வழியில் பிறரை மாற்றும் முயற்சி தீங்கானதாகும். தன்னை மாற்றுவது என்பது தன் அடையாளத்தை இழப்பதாகவோ, தன்னை தாழ்த்தி கொள்வதாகவோ, தான் தோற்றுப்போனதாகவோ பொருளாகாது. தனிநபர் பகையை தவிர்ப்பதற்காக, தோழமை உறவை பெருக்குவதற்காக, குழுவாத போக்குகளை தடுப்பதற்காக, தனிநபர் நலன்களையும் உள்ளடக்கிய அமைப்பு மற்றும் மக்கள் நலன்களை பாதுகாப்பதற்காக மேற்கொள்ளப்படும் போற்றுதலுக்குரிய முயற்சியாகும். தான் மட்டுமே, தன்னால் மட்டுமே, தனக்கு மட்டுமே என்கிற அகந்தையை தன்னிலிருந்து விரட்டி அடிப்பதே தன்னை மாற்றுவதற்கான அடிப்படையாகும். அதற்கும் தான் மட்டுமே முயற்சிக்கும் நிலை கூடாது. அகந்தையை விட்டொழிக்கும் கருத்தில் உடன்பாடுள்ளோர் யாவரும் ஒருங்கிணைந்து இயங்குதல் தேவையாகும். பிறரை மாற்றுவதற்கு அல்லது வீழ்த்துவதற்கு குழு வலிமை தேவைப்படுவதைப் போல தன்னை மாற்றுவதற்கும் ஒருங்கிணைந்து இயங்கும் குழு வலிமை தேவைப்படும்.
தன்னை மாற்றுவதற்கு உடன்படும் ஒவ்வொருவரும் சில உறுதிப்பாடுகளை மேற்கொள்ள வேண்டியது தேவையாகும். அதாவது, பிறருக்கு எதிரான வதந்திகளையும் அவதூறுகளையும் பரப்புவதில்லை, பிறருக்கு தீங்கு விளையாது எனினும் புறங்கூறுவதில்லை, உண்மை என உறுதிப்படாத எதையும் நம்புவதில்லை, ஊகங்களையெல்லாம் செய்திகள் ஆக்குவதில்லை, அமைப்பு நலன்களையும் மக்கள் நலன்களையும் பாதிக்கும் வகையில் ஒருபோதும் தன்னுடைய நலன்களை முன்னிறுத்துவதில்லை என்னும் வகையிலான இவை போன்ற உறுதிப்பாடுகளை மேற்கொள்வதே தன்னை மாற்றுவதற்கான பயிற்சி முறையாக அமையும். இத்தகைய உறுதிப்பாடுகளில் உடன்பாடுள்ளவர்கள் ஒருங்கிணைந்து அவற்றை பின்பற்றத் தொடங்கினால் உடன் பணியாற்றுவோருக்கிடையில் முரண்பாடுகளோ இடைவெளியோ உருவாக வாய்ப்பில்லை. பிறர் மாறாமல் தான் மட்டுமே மாறுவதால் என்ன பயன் என்று கருதினால் தன்னை மாற்றுவதற்கு ஒருபோதும் மனம் ஒப்பாது. தன்னைப் போலவே தன்னுடன் பணியாற்றும் ஒவ்வொருவரும் தன்னை மாற்றுவதற்கு முயற்சிக்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்வதற்கே இவ்வாறு ஒருங்கிணைந்து செயல்படுவது தேவையாகிறது. தன்னை மாற்றிக்கொள்வது என்னும் இத்தகைய முயற்சிகளை தொடர் பயிற்சியாக மேற்கொண்டால் தனிநபர் பகைமைக்கு இடமிருக்காது. தனிநபர் பகையை தவிர்த்து கொண்டால் பிறரின் அவமதிப்புகளையும் அவதூறுகளையும் எதிர்கொள்ள வேண்டிய தேவை எழாது. எனவே பிறரை மாற்றும் முயற்சியை மேற்கொள்ளாமல் தன்னை மாற்றும் பயிற்சியில் ஈடுபடுவதே தோழமை உறவுகளை பெருக்கும், பகைமை போக்குகளை சிதைக்கும். பிறரை மாற்றும் பெரும்பாடு தவிர்ப்போம், அமைப்பு வழி தன்னை மாற்றும் நிலைப்பாடு ஏற்போம். நன்றி. அமைப்பாய் திரள்வோம் காணொளி உங்களுக்கு வந்து சேர சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்கள். உங்களுக்கு மீண்டும் நன்றி. அமைப்பாய் திரள்வோம் காணொளி உங்கள் இணையதளத்திற்கு நேரடியாக வந்தடைய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.